நம்ம லைஃப்ல நம்ம எல்லாருமே ஒரு வாட்டியாவது சர்க்கரையை நாம சாப்பிட்ருப்போம், வெல்லத்தை நாம சாப்பிட்ருப்போம். அதாவது ஜாகரி, இங்கிலீஷ்ல ஜாகரின்னு சொல்லுவாங்க. வெல்லம், வெல்லக்கட்டியை நாம வந்து சாப்பிட்ருப்போம். பாயாசத்து கூட எல்லாம் நிச்சயமா போட்டு சாப்பிட்றது வழக்கம். அந்த வெல்லத்தை எப்படி தயார் பண்றாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? நான் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நான் வந்த இடம் தான் மறையூருக்கு வந்தேன். இங்க வந்ததுமே இங்க கரும்பு ஜூஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் மறையூர்ல போய் இறங்குனதுமே அங்க கரும்பு ஜூஸை வாங்கி குடிச்சிட்டேன். ரொம்பவே ஸ்வீட்டா இருந்துச்சு கரும்பு ஜூஸ். இது நேச்சுரலா நான் கிடைக்கக்கூடிய ஒரு கரும்பு ஜூஸ். இங்க கிடைக்கிற மாதிரி கரும்பு ஜூஸ் வேற எங்கேயுமே கிடைக்காது மக்களே. அதனால நான் வந்து கரும்பு ஜூஸை வாங்கி குடிச்சிட்டேன். குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த கரும்பு ஜூஸ் விற்கிற பக்கத்திலேயே தான் ஜாகரியும் ரெடி பண்றாங்க, வெள்ளைக்கட்டியும் தயார் பண்றாங்க. இங்க இருந்து வெள்ளைக்கட்டியை தயார் பண்ணி ஹோல்சேலுக்கு விற்கிறாங்க, எல்லா கடைகளுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. ஸோ அந்த வெள்ளைக்கட்டியை நான் எப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த அண்ணா கிட்ட கேட்டேன். கொஞ்சமாட்டு அந்த அண்ணா லேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த டைம்ல நிறைய கஸ்டமர் வந்து நின்று எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. நிறைய ஜூஸை அவங்க போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த கரும்பை வந்து சுத்தமான கரும்பை வந்து தோலை எல்லாத்தையுமே சீவி அதை தண்ணியில போட்டு நல்லா கழுவுறாங்க. முக்கியமான வேலையே ஃபர்ஸ்ட் வேலையே இந்த கழுவுறது தான். கரும்பை எல்லாத்தையுமே ஒரே டைம்ல 7-10 கிட்ட ஒரே டைம்ல அந்த தோலை எல்லாம் செதுக்கி அதை நல்லா கழுவி வைக்கிறாங்க. அதுல இருந்துதான் இந்த வெள்ளைக்கட்டியே தயார் பண்றாங்க. ஸோ நமக்கு ஜூஸ் தேவைன்னா அதுல இருந்து எடுத்து ஜூஸ் போட்டும் கொடுக்குறாங்க, வெள்ளைக்கட்டியும் மற்றதுக்கு தயார் பண்ணிடுறாங்க. அந்த வாஷ் பண்ண கரும்பை எடுத்து நல்லா மிக்சர்ல போட்டு நல்லா அடிக்கிறாங்க. அந்த கரும்பு ஜூஸ் பிழிவாங்க தெரியுமா மிஷினு, அந்த மிஷின்ல போட்டு நல்லா அரைக்கிறாங்க. அரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த கரும்பு ஜூஸ் தனியா பிரிக்கிறாங்க. ரெண்டையுமே தனியா பிரிக்கிறாங்க. ஜூஸ் மட்டும் அந்த பைப்பு வழியாட்டு அழகா போகுது. கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பைப்புக்கும் ஒவ்வொரு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்க ஸ்டார்ட் பண்றதுல இருந்து எண்டிங் வரைக்கும் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பைப்பை நீங்க பாக்குற உங்களுக்கு தெரியும், நல்லா தெளிவா நான் காமிக்கிறேன். அந்த பைப் சிஸ்டத்தை நான் காமிச்சிருக்கேன். அது நீங்க பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். அங்க இருந்து இந்த மிஷின்ல இருந்து அந்த ஜூஸ் வந்து தனியாட்டு அந்த பைப் வழியாட்டு போகும். இந்த அழகான வெள்ளைக்கட்டி எல்லாம் தயார் பண்றதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த பைப்பிங் சிஸ்டம் தான். இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பெற வரைக்கும் இந்த பைப் சிஸ்டம் போகுது. இதுல இருந்து தான் இந்த வெள்ளைக்கட்டியே தயார் பண்றாங்க. இந்த வெள்ளைக்கட்டி தயார் பண்றது ரொம்பவே கஷ்டமான வேலை தான். ஆனா இங்க வேலை பார்க்குறவங்கள ரொம்பவே பாராட்டி ஆகணும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாட்டு அவங்களுடைய வேலையை ரொம்பவே ஃபாஸ்டா செய்யறாங்க. இந்த பைப்பு ஒரு வழியாட்டு அப்படியே ஃபாஸ்டா நீண்டுகிட்டே போகுது. அந்த போகும்போது அப்படியே அந்த இடத்துல மேல வந்து டாப்ல வந்து கூரைக்கு மேல இன்னொரு பெறையில வந்து இந்த பைப்போட ஆவி வந்து வெளியில போறதுக்குன்னு வந்து எக்ஸோஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸோஸ் மூலமா தான் எல்லாமே வெளியில போகுது. இதோட ஆவி எல்லாமே வெளியில போகுது. மேல கூரைக்கு மேல வச்சிருக்காங்க. அதை நானும் உங்களுக்கு காமிச்சு தரேன். இங்க வந்து மண்ணுக்குள்ள அந்த பைப்பை வந்து சில இடங்கள்ல வந்து வெளியில தெரியாம இருக்கிறதுக்காக மண்ணுக்குள்ளடியே விட்டுறாங்க. சின்னதா இருந்தாலும் ஆனா ரொம்பவே வந்து போகக்கூடிய திறன் வாய்ந்த ஒரு பைப்பா தான் இது காணப்படுது. மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸோஸ் வச்சிருக்காங்க பாத்தீங்களா. இது எல்லாமே வந்து சிஸ்டத்தோட இங்க எல்லாமே வந்து மிஷின்ஸ் இருக்கும். மேல அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா நிறைய மிஷின்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்தமே வந்து ஒரு சிஸ்டம் வைஸா தான் ரோல் ஆகி நடந்துட்டு இருக்கு. இது வந்து எல்லாமே வந்து ஒரு சிஸ்டம் வைஸ் தான். ஸோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அந்த கரும்புச்சாரோட அந்த சாறு வந்து நேரா வந்து அந்த பைப்பு விளையாட்டு போய் இங்கதான் வந்து ஸ்டோர் ஆகுது. இந்த ஒரு பெரிய ஒரு கிணறு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு பெருசா வட்டமா கிணறு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இங்கதான் வந்து ஸ்டோர் ஆகுது. இதுல இருந்து இதை வந்து தீ கொடுத்து இதை காய்க்கிறாங்க. நல்லா வந்து சுட சுட வந்து காய்க்கிறாங்க. அப்படின்னு நல்லா வெது வெதுப்பா கொதி கொதிக்க வந்து காய்க்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதுல அந்த கரும்போட வந்து வேஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த வேஸ்ட்டை தான் வந்து வேஸ்ட்டை வச்சுதான் வந்து தீ கொடுத்துட்டே இருக்காங்க, தீ மூட்டுறாங்க. ஏன்னா இது வந்து எதுவுமே வேஸ்டா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வச்சுதான் வந்து தீயை மூட்டுறாங்க. ஒரு பக்கம் தீயை மூட்டுறாங்க, ஒரு பக்கம் வெது வெதுப்பானதுல வந்து கிண்டி கிளறி விட்டுட்டே இருக்காங்க ஒருத்தங்க. இப்படிதான் வந்து இந்த ப்ராசஸே நடந்துட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெளிவா தெரியும். அது பக்கத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொன்னு வச்சிருக்காங்க, இன்னொரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. இதுல இருந்து போகக்கூடியது வந்து அந்த எவாப்ரேட் ஆகி இன்னொரு கண்டெய்னர்ல போய் ஸ்டோர் ஆகும். அந்த கண்டெய்னர்ல இருந்து தான் அது எவாப்ரேட் ஆகி அந்த வெள்ளை கட்டி அந்த பவுடர் ஆட்டு ஃபர்ஸ்ட் வருது. அந்த பவுடரை தான் ஒரு மோல்டுல, ரவுண்டு ஷேப் மோல்டுல நமக்கு என்ன மோல்டு தேவையோ அந்த மோல்டுல வச்சு அழகா ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து அந்த மேல கொதிக்கிற பாத்தீங்களா, அது கொதி நுரை எல்லாம் வருது பாத்தீங்களா, அந்த நுரைய வந்து அழகா ஒருத்தர் எடுத்து விட்றா பாருங்க. எவ்வளவு பெரிய கம்பியை வச்சு அழகா அதை எடுத்து விட்றா பாருங்க, அழகா எடுக்கிறாரு தெரியுது பாத்தீங்களா. அப்படி அதை எடுக்கிறது, அந்த எடுக்கணும், அந்த நுரையெல்லாம் அழகா எடுத்து விட்டாதான் அது வந்து நீட்டா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து ஒரு பாகம் மட்டும், அதாவது கீழே உள்ள ஒரு பாகம் மட்டும் இன்னொரு கண்டெய்னர்ல, இன்னொரு பக்கத்துலயே வந்து ஒரு ஒயிட் கலர்ல ஒரு பெரிய கண்டெய்னர் வச்சிருப்பாங்க. அந்த கண்டெய்னருக்குள்ள போகுது. பக்கத்துல பாத்தீங்களா ஒரு ஒயிட் கலர்ல ஒரு பெரிய கண்டெய்னர் இருக்கு பாத்தீங்களா, அந்த கண்டெய்னருக்குள்ள போகுது. அந்த கண்டெய்னருக்குள்ள இருந்தா இன்னொன்னு இந்த வெள்ளமாவே ரெடி ஆகுது. அது வந்து நல்லா, அதுவும் வந்து ஹீட்டால தான் ரெடி ஆகுது. அதுவும் ஹீட் கொடுத்துருக்காங்க, அடியில வந்து ஹீட் போட்டிருக்காங்க. ஆனா இந்த அளவு ஹீட் இல்ல. இதுதான் வந்து முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்குது ஹீட்டுக்கு. இது வந்து ஒருத்தர் வந்து தள்ளி கொடுத்துட்டே இருக்க, இன்னொருத்தர் இன்னொரு பக்கம் எடுத்துட்டே இருக்க, அதுல இருந்து வந்து ஒரு பார்ட் தான் வந்து அதுல இருந்து ஒரு கொஞ்சம் அந்த எவாப்ரேட்டிவ் ஒரு பார்ட் தான் வந்து இன்னொரு இதுக்கு போகுது. இதெல்லாம் வந்து அளக்குறதுக்கு வந்து ஸ்கேலும் வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் தனியா வந்து எவ்வளவு கொள்முதல் இருக்கு, எவ்வளவு லிட்டர் வரைக்கும் வாட்டர் இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் வந்து கண்காணிச்சு அதை வந்து பக்குவப்படுத்துறாங்க. அதை வந்து குறிச்சும் வைக்கிறாங்க. ஏன்னா வந்து குறிச்சு வைக்காம இருந்தா அது வந்து கரெக்டா அந்த தன்மையில இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நோட் பண்றாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் என்ன நடக்குதுங்கிறத நோட் பண்றாங்க.
அதுக்கப்புறமா தான் வந்து அந்த கண்டெய்னர்ல இன்னொரு கண்டெய்னர்ல போகுது தெரியுமா? அந்த கண்டெய்னர்ல இருந்து தான் மோல்டு, ஒவ்வொன்றுக்கும் மோல்டு வச்சிருப்பாங்க. அந்த மோல்டுல வந்து ஸ்டோர் பண்ணி அதை வந்து ரெடி பண்றாங்க. வெள்ளைக்கட்டியா ரெடி பண்றாங்க. ஃபைனலி வந்து இந்த வெள்ளைக்கட்டி எல்லாமே வந்து பவுடராகவும் கொடுக்குறாங்க. பவுடராகவும் பேக்கெட்ல போடுறாங்க. நெக்ஸ்ட் இந்த வெள்ளை கட்டியாகவும் மாற்றி அதையும் ஹோல்சேல் பண்றாங்க. இந்த பவுடர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரேட் கம்மியாக இருக்குது. வெள்ளைக்கட்டியும் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. ரேட்டு கம்மியாக வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து இங்கே இருந்து தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ஹோல்சேலுக்காக வந்து வித்துட்டு இருக்காங்க. ரேட்டு ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ மறையூர், கேரளா மறையூருக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே இந்த வந்து சுகர் ஃபேக்ட்ரிக்கு போங்க, சுகர் வாங்குங்க. ரேட்டும் கம்மியாக இருக்கும். ஜாகரியை வாங்க. உங்கள் மேரேஜுக்கும் சரி, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சரி, மேரேஜுக்கும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் வந்து ஜாகரி வாங்கி யூஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு ப்ராசஸ் தான். இது வந்து சயின்ஸ்லலாம் நிறைய சயின்ஸ்லலாம் யூஸ் ஆகும். இந்த ப்ராசஸ் வந்து சயின்ஸ்லேயே நம்ம படிச்சிருப்போம். 10th 11th 12th சயின்ஸில் நம்ம படிச்சிருப்போம் இந்த ப்ராசஸிங்கை பற்றி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் வந்து வீடியோ போடுறேன். ஸோ thanks for வாட்சிங். Tata, bye, see you. Next வீடியோலாம் பார்க்கலாம். Bye, I love you. அது வரைக்கும் நம்மளோட இணைந்திருங்க.